Naveen D Gopal இயக்கத்தில் Teejay Arunachalam, Janani, Thangadurai மற்றும் ஆதித்யா கதிர் இவங்க கூட கிரேன் மனோகர் உள்ளிட்டோர் நடித்த ஒரு படம் தான் Usurae. இந்த படத்தோட விமர்சனத்தை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். Malai Murasu Vibe presents. இது படம் எப்படி இருக்கு? நான் உங்க விஜய் டாமினி.
அந்த பொண்ணையாடா லவ் பண்ற?
அன்னைக்கு நீ சரியா ப்ரொபோஸ் பண்ணலல்ல, இப்ப பண்ண.
ஆமா.
Usurae இந்த படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆந்திராவோட பார்டரான சித்தூர்ல வாழக்கூடிய தமிழர்கள், அந்த தமிழர்களோட ஒரு ஃபேமிலியா இருக்கக்கூடிய கிரேன் மனோகர், அவருக்கு மகனா இருக்கக்கூடியதான் Teejay Arunachalam. ஸோ நம்ம டிஜேவுக்கு ஃப்ரெண்ட்ஸாக ஒரு 3 பேர் இருக்காங்க. நம்ம டைகர் தங்கோதரை, அதுக்கப்புறம் ஆதித்யா கதிர், அப்புறம் இன்னொரு நம்பர் 3 பேர் இருக்காங்க. இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய நார்மல் கான்வர்சேஷன், ஃபன்னு இது எல்லாமே ஒரு கட்டத்தில் சீரியஸாக மாறி இவங்களுக்குள்ள சண்டை வந்துடுது. அப்போ டிஜே கிட்ட அவரோட நண்பர் ஒரு சவால் விட்டுறாரு, உன்னால முடிஞ்சா ஒரு பொண்ணை நீ உஷார் பண்ணி காட்டிடுறா பார்ப்போம் அப்படின்னு. அப்போ டிஜே என்ன பண்றாருன்னா, இந்த ஒரு சவாலை கொஞ்சம் சீரியஸாக எடுத்துக்கிட்டு, நீ என்னடா சொல்றது, உன்னால முடிஞ்சா ஒரு பொண்ணு அப்படின்ற. அவங்க வசிக்கிற அந்த தெருவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜனனி வசிப்பாங்க. அவங்க ஃபேமிலி இருக்கிறதுல ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒரு ஃபேமிலி. அவங்க அம்மா, அதாவது ஜனனியோட அம்மா, அந்த தெருவில் யாரும் தவறி கூட ஜனனியை பார்த்தா படாருன்னு அடிச்சு போடும். ஸோ அப்படி இருக்கக்கூடிய அம்மாவுக்கு ஒரு பொண்ணாக இருக்கக்கூடிய ஜனனியை நான் கரெக்ட் பண்ணி காட்டுறேன் பாடுறா அப்படின்னு சொல்லி இவர் ஒரு பக்கம் சவால் விட்டு ஜனனியை கரெக்ட் பண்ணாரா இல்லையா? அந்த கரெக்ட் பண்ண காதல் எங்கே போய் முடியுது? கல்யாணத்தில் முடியுதா இல்லையா? ஏன்னா நமக்கே தெரியும் அவர் கரெக்ட் பண்ணிட்டாரா, அதனால தான் இங்கே காதல் பாடல்கள்லாம் வந்துச்சு அப்படிங்கிறது தெரியும். அவங்களோட அந்த காதலுங்கிற கல்யாணத்தில் போய் நடந்து முடிஞ்சதா? கல்யாணத்துக்கு நடுவில் என்னென்ன மாதிரியான சதிகள்லாம் நடக்குது, இதெல்லாம் ஒரு பக்கம் பிளேனாக போயிட்டு இருக்கப்ப இதில் இருக்கக்கூடிய ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் என்ன, அப்பா மகனுக்கான உறவு, அப்புறம் அம்மா பொண்ணுக்கான உறவு, இந்த நாடக காதல்ன்ற ஒரு வார்த்தை சொல்றாங்க, அது வந்து ஒரு பெண்ணு சைட்ல இருந்தா என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிற பல்வேறு ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸை வச்சிருக்க ஒரு படம் தான் இந்த Usurae. இதுதான் இதுக்கான ஒன்லைனும் கூட.
எனக்கு உன்னை கல்யாணம் பண்ணும்.
ஜாத்திரையில குடிச்சிட்டு சண்டை போடுற பொறுக்கி நாய் நீ, உனக்கு ஏன் பொண்ணு கேக்குதா?
ரச்சனா.
முதல்ல இது வந்து ஒரு ஸ்பாய்லர் ஃப்ரீ ரிவ்யூ அப்படின்றத நான் ஃபர்ஸ்டே சொல்லணும்னு நினைக்கிறேன். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கதையே ஸ்பாய்லர் பண்ணாமல் ரிவ்யூவே பண்ண முடியாது. நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, இது வந்து சித்தூரில் வாழக்கூடிய தமிழர்கள் இப்படியும் இப்பயும் அப்படி தான் வாழ்றாங்களா அப்படின்னு கேட்டால், என்னைய கேட்டால் அந்த அளவு இல்லை. ஏன்னா எவ்வளோ டெக்னாலஜி வந்ததுக்கப்புறமா எவ்வளோ இம்ப்ரூவ் ஆகி தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. படத்தோட ஓப்பனிங்லேயே பாவல் நவகீதை தான் அந்த படத்தை ஓப்பன் பண்ணி வைக்கிறார். அவர் சொல்லக்கூடிய ஒரு நான் லீனியர், அவர் சொல்லக்கூடிய ஒரு ஃப்ளாஷ்பேக் போர்ஷன்ஸ்ல தான் கதையெல்லாம் ஓப்பன் ஆகுது. இங்கே நமக்கு விஷயமே என்ன அப்படின்னா, டிஜேவை நம்ம பார்த்துருப்போம், ஒரு ஆல்பம் சாங்ஸ்ல நடப்பார், வருவார், ஸ்லோமோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்துருப்போம். ஆனால் அது படங்கள்ல எந்த அளவு ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. முதல் ஆஃப் அப்படியே போயிட்டே இருக்கு. சரி இப்போ லவ் பண்ணிடுவாங்க, எப்போ லவ் பண்ணிடுவாங்க, இப்போ லவ் பண்ணுவோம், அப்போ லவ் பண்ணுவாங்கன்னா கடைசியாக லவ் பண்ணவே இல்லை. ஒரு பிரேக்குக்கு அப்புறமா தான் அவங்களுக்குள்ள அந்த லவ் சீக்வன்ஸ் அப்படிங்கிறத வர ஆரம்பிக்குது. சரி பிரேக்குக்கு அப்புறமா அவங்க டூ எட்டு போனா எது போனா அதுவும் கிடையாது. ஒரு நார்மல் டிஜே ஆல்பம் சாங்ல நீங்க பாக்குற டிஜே இதில் பார்க்க முடியாது.
என்னை விட்டுறாதடா.
ஒரு அர்த்தம் கலந்த ஒரு காதல் கலந்த ஒரு டிராவலாக அவங்களுக்குள்ள போயிட்டே இருக்கிறப்ப இதுக்குள்ள நிறைய ட்விஸ்ட் வருது. அதே நேரம் இப்போ ஊருக்குள்ள இருக்கிறப்ப சண்டைகள் வரும்ல. இப்போ சித்தூர் பாட்டில் இருக்கிற தமிழர்கள் விசஸ் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அப்படின்ற ஒரு பிரச்சனை வந்து தெரியுமா? So estate versus Tamil people அப்படிங்கிற மாதிரி சண்டைகள் வருது. அந்த சண்டைகள்னால என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் உள்ள நிறையா கவர் பண்ணியிருக்காங்க. படம் ஆரம்பத்துலேருந்து எண்டு வரைக்குமே நிறையா கிரேன் ஷாட், அதாவது ட்ரோன் ஷாட்ஸும் நிறையா கிரேன் ஷாட்ஸும் யூஸ் பண்ணதுனால இந்த படங்கள் பார்க்கறதுக்கு, அதாவது இந்த படம் பார்க்கறது நிறைய இடங்கள்ல ஓகே விஷுவல் ட்ரீட் நல்லா இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லலாம். அதுக்கப்புறமா இந்த படத்துக்கு மியூசிக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப ரொம்ப நார்மலாகவே எடுத்துகிட்டு போகிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. இதுதான் படம் ட்ராவல் ஆகிற விதம். நம்ம ஓப்பனாகவே சொல்லிடுறோமே, இவங்க கடைசியில் சேர மாட்டாங்க, அதுதான் அந்த படத்தோட ஸ்பாயிலர். இதுதான் கிளைமேக்ஸ்னு வச்சுக்கோங்க.
ஏன்னா நாடக காதல்னு சொல்லிட்டேன், இந்த கதை ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான கதை அப்படிங்கிறத சொல்லிட்டேன். உசுரேன்னு டைட்டில் ஏன் வச்சாங்கன்றது கிளைமேக்ஸில் தெரிஞ்சு போச்சு. இந்த படத்துக்கான பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படிங்கிறத டக்குன்னு சொல்லிடணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த வாரம் 11 படம் இருக்குது. 11 படத்தை நம்ம ரிவ்யூ பண்ணோம் அப்படின்றப்ப பாசிட்டிவ் என்னன்னா இந்த படத்தோட சினிமோட்டோகிராஃபி, இந்த படத்தோட மியூசிக் அப்படிங்கிற இந்த படத்துக்கு மிகப்பெரிய பாசிட்டிவ். அதுக்கப்புறமா இதில் செலக்டிவாக ஒரு சில பர்சன்ஸ், கிரேன் மனோகராக இருக்கட்டும், பாவல் நவகீதனாக இருக்கட்டும், இவங்களாம் அந்த படத்துக்கான ஒரு பெரிய பாசிட்டிவ் பாயிண்டாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த படத்தோட லாஸ்ட் ப்ரீ கிளைமேக்ஸ் சொல்லுவோம் தெரியுமா, அந்த 20 மினிட்ஸில் கொடுத்த ஒரு விறுவிறுப்புங்கிறது ரொம்ப நல்லாவே இருந்தது. ஸோ இதெல்லாம் இந்த படத்துக்கான பாசிட்டிவ். அதுக்கப்புறம் சினிமோட்டோகிராஃபி, மியூசிக் இவங்கெல்லாம் எக்ஸ்ட்ரானரி அவுட் பண்ணியிருக்காங்க. பட் இந்த படத்துக்கு நெகட்டிவ் அப்படிங்கிறதோட இன்னும் கொஞ்சம் ஒர்க் பண்ணியிருக்கலாம் அப்படின்ற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் கொஞ்சம் நடிப்பை இறக்கியிருக்கலாமோ. டிஜே வந்து இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் நடிப்பெல்லாம் நிறையா, அதாவது நம்ம ஆல்பம் சாங் பண்ணுறது வேற, அதே நேரம் ஒரு படம் பண்ணுறது வேற அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு ரியாலிட்டியில் படத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு நடிப்பை கொடுத்துருக்கலாம். நிறைய இடங்களில் ஒயிட் ஷாட் வச்சிருக்காங்க. இந்த வைடி ஷாட்லாம் பார்க்குறப்போ என்ன நமக்கு தோணுதுன்னா, ஒருவேளை இவங்களோட எக்ஸ்பிரஷன்ஸ் வந்து நிறையா ஒழுங்காக இல்லாததுனால தான் அவங்க வைடை வச்சு மேட்ச் பண்ணிக்கிட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரியான விஷயமா இருக்கட்டும். நிறைய இடங்களில் வாய்ஸ் சிங்ஸாக இருக்கட்டும், வாய்ஸ்லாம் நிறைய இடத்துல சிங்க் ஆகாமல் இருக்குது. லவ் போர்ஷன், அதாவது லவ்ன்றது பார்த்தோன்னு வரணும்லாம் பேசினதுக்கப்புறம் வரணும், இது வற்புறுத்தி வர மாதிரியான ஒரு காதலாக இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். அதுக்கப்புறமா ஆர்டிஃபிஷியலாக இருக்கக்கூடிய லவ், கடைசி வரை இவங்க லவ் பண்ணதுக்கான எந்த ஒரு ஃபீலுமே நம்மளுக்கு படம் பார்க்குற ஆடியன்ஸாக ஒட்டவே இல்லை. லவ் படம் பார்த்து இதெல்லாம் ஒன்றே ஒட்டணும்ல, எதுலையுமே லவ் ஒட்டாதது நம்மளுக்கு என்னன்னே தெரியல. அதுவும் டிஜேலாம் வந்து எப்படி ஆல்பம் சாங்லாம் எவ்வளோ ஒன்று பெண்ணாக இருந்து லவ் பண்ணக்கூடிய ஒருத்தவர், அவருக்கு ஒரு லவ் வரலையப்பா ஒழுங்கா அப்படின்ற ஒரு விஷயம். ப்ரெடிக்டபுளான கிளைமேக்ஸ் இதுதான் நடக்கும் அப்படின்னு கிளைமேக்ஸ் ப்ரீ கிளைமேக்ஸ் ஒன்று நடந்ததுக்கப்புறமா ஓகே கிளைமேக்ஸ் இப்படி தான் இருக்குன்ற ஒன்று, இதெல்லாம் அந்த படத்துக்கு கொஞ்சம் நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ல இருக்குது. அதை தாண்டி ஆதித்யா கதிர் இருக்கும், தங்கதுரையெல்லாம் வந்திருக்காங்க. காமெடிஸ்க்கான கொஞ்சம் பஞ்சம் தான், தேடி தேடி சிரிக்க வேண்டிய ஒரு விஷயத்தை கொடுத்துருக்காங்க. Usurae ஓவராலாக இந்த வாரம் வந்த படத்தில் உசுரேக்கு கொஞ்சம் எதிர்பார்ப்பு இருந்தது. ஏன்னா டிஜே வந்து படம் பண்ணியிருக்காரு, ஜனனியும் படம் பண்ணியிருக்காங்க, பிக் பாஸ் அப்புறமா அவங்க லியோக்கு அப்புறமா ஹீரோயினாக பண்ணக்கூடிய படம், டிஜே ஃபுல் ஃப்ளெஜாக ஹீரோவை பண்ணக்கூடிய படம், லவ் பேஸ்டாக வருது. ஒரு நல்ல ஒரு ட்ரீட் இருக்கும். லவ்வர்ஸ்லாம் நம்ம போய் கப்பலாக பார்க்கலாம் நிறைய பேர் எதிர்பார்த்துருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு இந்த படம் வாட்சபிளாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் சந்தேகம் தான். ஏன்னா போய் படத்தை உட்காந்து படமாக பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஏமாற்றங்கள் கொடுக்கக்கூடிய படமாக இருக்கும். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃபும் நமக்கு லைட்டாக ஒட்டலை, சீட்லேருந்து ஒட்டலை, ஸ்க்ரீன் பிளே கொஞ்சம் இல்லை. செகண்ட் ஹாஃப்லேயும் அதே மாதிரியான ஒரு விஷயத்தை கொடுத்துருக்காங்க. இன்னும் கொஞ்சம் ஸ்க்ரீன் பிளேவோட பண்ணி இன்னும் கொஞ்சம் நல்லா ரைட் அப்பில் கொடுத்து இன்னும் கொஞ்சம் டெடிக்கேஷன், அதாவது ஆக்டிங் ஒர்க் ஸ்கில்ஸை கொடுத்துருக்கலாம். கிரேன் மனோகர் ஒரு பக்கம் நடிச்சிருக்காரு, பாவல் ஒரு பக்கம் நடிக்கிறாரு, மற்றவங்க நடிக்கணும்ல. அவங்க வீட்டில் இருக்கு, உங்க வீட்டில் இருக்கு, உங்க வீட்டில் இருக்கா அப்படின்னு கேட்குற மாதிரி தான் அவங்க நடிக்கிறாங்க, அவங்க நடிக்கிறாங்க, நீங்கள் எப்போ நடிப்பீங்க அப்படின்ற ஒரு கேள்வி தான் நம்மகிட்ட இருந்தது. ஓவராலாக இந்த வாரம் வந்த படத்தில் குறிப்பாக Usurae படம் நம்ம எதிர்பார்த்த அளவாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஒரு 40% தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது music and cinematography and other actors அப்படின்ற ஒரு பட்சம் இருக்குது. உங்களுக்கு Usurae படம் எப்படி இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இல்லை நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி தான் இருந்ததா, நான் தான் ஒரு வேளை தப்பாக சொல்கிறேன்னா உங்களுக்கு இந்த படம் முட்டணிச்சா இல்லையா, இல்லை உங்களுக்கு இந்த ஒரு ஃபீலுக்கு ரியலாகவே ஆப்ட் ஆச்சா அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Malai Murasu Vibe subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க.